அரை வயல் ஓட்டியாச்சு, இன்னும் அரை வயல் இருக்குது, ஓடிட்டு இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக பூண்டு தான். எப்படியோ ஒரு வயல் ஓட்டிகிட்ட ஒரு வழியா கீழ் வயல் ஓட்டியாச்சு. இப்போ மேல் வயல் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இது ஓட்டினதும் ஒரு வயல், அங்கே மேலே இன்னொரு வயல் இருக்குது, அவ்வளோதான். லோ ஃபஸ்ட்டு ரெண்டு லிவரையுமே ஃபுல்லாக இறக்கி விட்டேன். அது பாட்டு போயிட்டுருக்குது. பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ நேரம் தான் ஓடணும். இப்போ ஒரு மணி நேரம் ஓடிக்குது. அந்த ஒரு வயலே ஒரு மணி நேரம் ஓடிடுச்சு. இது எவ்வளோ நேரம் ஓடுதுன்னு தெரில. இன்னைக்கு வேறு ஞாயிற்றுக்கிழமையாக போச்சு, ஒரு வேலையும் செய்ய முடியல. அப்படியே எப்படி ஃபினிஷிங் பக்காவாக இருக்கா? இப்படி இருந்த காட்டை அப்படியே அப்படி மாற்றிடுவோம். எல்லாம் குறுக்க இப்படி இப்படி ஓட்டிட்டு அப்புறம் கண்ணு ஓரத்தில் ரெண்டு பக்கமும் ரெண்டு கால் ஓட்டி விட்டேன் சால் மாதிரி. ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற பில்லும் அதில் மாட்டிக்கும். பார்த்தா சுத்தமாக ஃபினிஷிங்காக தெரியும். வேலை செஞ்சால் அந்த ஃபினிஷிங்காக செய்யணும், இல்லைன்னா செய்யவே கூடாது. அவ்வளோதான், காட்டை ஓட்டி முடிச்சாச்சு. மோட்ரு ஓடிட்டு இருந்துச்சு, அப்படியே நிறுத்தி மூஞ்சி கை கால் கழுவிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் காடு எப்படி இருந்துச்சு, எப்படி ஃபினிஷிங் வந்துருச்சுன்ட்டு. இது கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதமாக ஓட்டவே இல்லை. குச்சிக்கிழங்கு பிடிங்கி போட்டு அப்படியே விட்டுட்டாங்க. குச்சிக்கிழங்கு நல்லா காஞ்சிக்கிச்சு, அப்படியே மொறு மொறுன்னு எல்லாம் ஓடிடுச்சு டக்குன்னு.
இதில் வீடியோவே எடுக்க முடியல. என்னடா வீடியோ எடுக்க முடியலன்னு கேட்டால் உக்காந்திக்கிட்டு ஸ்டேரிங்கையும் திருப்புறதா இருக்குது, பொழுன்னைக்கும் கீரையும் மாற்றணும், லிவரையும் தூக்கி தூக்கி ஓட்டுற மாதிரி இருக்குது. அதனால் கரெக்டாக வீடியோவே எடுக்க முடியல. ஏதோ கூட ஆள் இருந்தால் கூட வீடியோ எடுக்கலாம். ஒருத்தனே ஓட்டிகிட்டு ஒருத்தனே வீடியோ எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அவ்வளோதான், நாமளும் வீட்டுக்கு கிளம்பலாம். எல்லா காட்டையும் ஓட்டியாச்சு. ஒரு மொத்தமாக ஒரு ஒரு ஏக்கரா இருக்கும். ஒரு ஏக்கரா தான் சொன்னாங்க. ஒரு ஏக்கராவுக்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காது, கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். ஒரு ஏக்கரா ஒரு இருபது சென்ட் இருக்கும். இனிமேல் இந்த காட்டுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான். இவங்களே குத்தகைக்கு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. குத்தகைக்கு ஓட்டின காடு தான் இப்போ காட்டையே இனிமேல் குத்தகைக்கு ஓட்டல அப்படின்ட்டாங்க. நானும் கிளம்பிட்டேன். இந்த காடு இனிமேல் இந்த ஏரியாவுக்கு வந்து இனிமேல் வரமாட்டேன். இப்போ எங்கள் ஏரியாவிலேருந்து இது ஒரு எட்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அதுக்கோசரம் வந்து இது ஓட்டிகிட்டு இருந்தேன் இந்த தென்னந்தோப்பை. அவ்வளோதான், நானும் கிளம்பிட்டேன். சரி, இந்த வீடியோ கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கே ஆள் இல்லை இல்லை. சரி, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.